இப்போ பாருங்க, நம்ம லக்கிக்கு வந்து சளி பிடிச்சிருக்குது. அதுக்காக வந்து நான் எப்படி மாத்திரை கொடுக்க போறேன் அப்படிங்கிறத இப்போ இந்த ரெண்டு டேப்லெட்ஸை வந்து இவங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுக்கறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு சிரிஞ்ச் இருக்குது. இந்த சிரிஞ்சில் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ மாத்திரையை நான் உள்ளே வச்சுட்டேன். இப்போ பாருங்க, இப்போ லக்கிக்கு வந்து தெரியாமல் ஏமாற்றி நான் கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ மாத்திரை கொடுத்துட்டேன் பாருங்க. வேண்டாங்குது. வேண்டாம் மாமா மாத்திரை. முழுங்கு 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 முழுங்கு. அவ்வளோதான். No no no. அடுத்த மாத்திரை, இந்த மாத்திரை. இதில் ஒரு ஹாஃப் டேப்லெட் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த டேப்லெட்டையும் வச்சு இந்த சிரிஞ்சில் வச்சாச்சு. இதை இழுத்து இப்போ பாருங்க, இதில் உள்ள மாத்திரை இருக்கு. வாய்க்காட்டு. அவ்வளோதான். இங்கே பாருங்க, முழுங்கு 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 முழுங்கு. <laughs>